அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கடந்த வாரம் நடந்து முடிந்த field surveyor, draftsman, surveyor cum assistant டிராஃப்ட்ஸ்மேனுடைய fourth counselling முடிவில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க வந்து நம்மக்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதை நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம் காலையில். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட மற்ற முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, எப்போ சார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க, எங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகும், அதை பற்றி ஒரு அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த கலந்தாய்வு நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அடுத்த கலந்தாய்வு கண்டிப்பாக நடக்கும், அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ வந்து பேலன்ஸ் ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக ஃபீல்டு சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் அப்புறம் வந்து இந்த ரெண்டு விதமான போஸ்டிங்கில் தான் வேக்கன்சி இன்னும் மீதம் இருக்குது. அதுக்காக கண்டிப்பாக வந்து அவங்க அடுத்த கவுன்சிலிங் கட்டாயம் வைப்பாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. இந்த பிஎஸ்டிஎம் போஸ்ட்டு அப்புறம் வந்து மீதமுள்ள போஸ்ட்லாம் எப்படி கன்வெர்ட் ஆகும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அநேகமாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் சொல்லியாச்சு. இப்போ அப்பாயின்மெண்ட்டு போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்களுக்கு எப்போ கொடுப்பாங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து சிஎம் தலைமையில் தரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பு. அதனால இவங்க இப்போ யாரெல்லாம் அவங்க கவுன்சிலிங்கில் போய் போஸ்ட்டு தேர்வு செஞ்சாங்க இல்லைங்களா, இப்போ ஏதாவது ஒரு மதுரையோ தேனியோ இல்லை திருச்சியோ திருநெல்வேலியோ அப்படி அவங்க தேர்வு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்தந்த மாவட்டங்களில் உள்ள ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் போஸ்டிங் தேர்வு பண்ண பிறகு டிஎன்பிஎஸ்சியிலிருந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸுக்கு உங்கள் லிஸ்ட்டு போயிடும். இன்னார் இப்போ எக்ஸாம்பிளாக ஒருத்தர் ஃபீல்டு சர்வேயராக இந்த மாவட்டம் தேர்வு பண்ணியிருக்காரு அப்படிங்கக்கூடிய உங்களுடைய இது இருக்கு இல்லையா, ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன், அந்த லிஸ்ட்டு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் தேர்வு செஞ்சீங்களா டிஸ்ட்ரிக்கு, அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அது டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் பேர் என்னென்னா ஏடின்னு சொல்லுவாங்க. AD survey, assistant director survey office, மாவட்ட நில அளவை அலுவலகம். அது எங்கே இருக்கும் அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கும். எல்லா கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் ஆஃபீஸில் எல்லாருமே மாவட்ட நில அளவை அலுவலகம் இருக்கும். அது ஹெட்டு யார் அப்படின்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் சர்வே, அதாவது உதவி இயக்குனர் நில அளவை. ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸில் நம்ம ஸ்டேட் லெவல் ஹெட் ஆஃபீஸான சர்வே ஆஃபீஸிலிருந்து டிஎன்பிஎஸ்சி அனுப்புகிற அந்த லிஸ்ட்டு சர்வே ஆஃபீஸ் போய் சர்வே ஆஃபீஸ்லேருந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் கன்சர்னுடைய டிஸ்ட்ரிக்ட்டு அவங்க அனுப்புவாங்க. கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அவங்க உங்களுக்கு ப்ராப்பராக உங்கள் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களுடைய எல்லா மார்க் ஷீட்டை கொண்டு இந்த நாளில் வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க சொன்ன நாளில் இவங்க போய் அங்கே போய் மீட் பண்ணணும். பார்க்கும்போது அவங்க ஒரு சிவி செக் பண்ணுவாங்க, அங்கே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, ஃபில்லப் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, உங்களுடைய போஸ்ட் ஆர்டரு, உங்களுடைய மார்க் ஷீட்லாம் அவங்களோட செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி சில சில ஆஃபீஸில் வந்து உங்களுடைய இந்த மாதிரி உங்களுடைய மார்க் ஷீட்டை வந்து பார்த்து அவங்கள வச்சுக்கிடுவாங்க. சில மாவட்டங்களில் பார்த்து திரும்ப கொடுத்துருவாங்க. அது வந்து அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து இருக்குது. ஸோ அது முடிஞ்ச பிறகு என்ன அப்படின்னா, இது ரெண்டு விதமாக இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்களை வர வச்சு உங்களுடைய மார்க் ஷீட் எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து நாங்கள் வந்து உங்களை நாங்கள் வந்து அடுத்து எப்போ ஜாயின் பண்ண சொல்லுவோம், அப்போ வந்தால் போதும்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதுதான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க போஸ்டிங்க்கு அப்படின்னு. ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவங்க கொடுப்பாங்க, ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி ஜாயினிங் ஆர்டர். அப்போ போய் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய நீங்கள் எடுத்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸுக்கு உங்களுடைய லிஸ்ட்டு போயிடும். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ப்ராப்பராக போஸ்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் போய் உங்களுடைய மார்க் ஷீட் எல்லாத்தையுமே நீங்கள் காமிச்சு திரும்ப செக் பண்ணி நீ ஜாயின் பண்ணுறீங்களா பண்ணலையா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு, எல்லாம் ஓகே பண்ண பிறகு அடுத்து வந்து உங்களுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபீல்டு சர்வேங்கிறதுனால எந்த பிற்காவில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு லிஸ்ட் எடுத்து அப்புறம் அடுத்து உங்களை வந்து நாங்கள் வந்து உங்களை இந்த பிற்காவுக்கு உங்களுக்கு நாங்கள் வேக்கண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அந்த பிற்காவுக்கு உங்களை போஸ்டிங் போடுவாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே நியூ சர்வேஸ்னால எப்படி அளக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதனால ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல என்ன செய்வாங்கன்னா, அப்பாயின்மெண்ட்டு வீட்டுக்கு வந்துடும். இந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களை தேர்வு பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து சர்வே இன்ஸ்டியூட்டில் போய் ட்ரைனிங் முடிச்சுட்டு வாங்கன்றுவாங்க. ஸோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது Tamil Nadu government survey training இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி 3 months training முடித்த உடனே தான் கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் போவீங்க. அங்கேருந்து உங்களுக்கு அவங்க போஸ்டிங் போடுவாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ ப்ரீவியஸாக சொல்கிறேன். ப்ரீவியஸாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரு உங்கள் கைக்கு நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக்டில் தேர்வு பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒன்று ஹெட் ஆஃபீஸ்லேருந்து, சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு டேட்டா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் இந்த நாளில் போய் சர்வே இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுங்கன்றுவாங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் போகாமல் டேட்டா நீங்கள் ஜாயின் இங்கே தான் பண்ணுவீங்க சர்வே இன்ஸ்டியூட்டில். அங்கே உங்களுக்கு 3 months training முடிஞ்ச உடனே சர்வே இன்ஸ்டியூட்லேருந்து நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் போவீங்க. டிஸ்ட்ரிக்டில் போனோடனே ட்ரைனிங் முடிச்சிட்டிங்க இல்லையா, உங்களுக்கு அவங்க பிற்கா ஒதுக்குவாங்க. இது ஃபஸ்ட்டு. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, 500 பேர் 600 பேர் வரனால அவ்வளவு பேருக்கும் சர்வே இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் பண்ண முடியாதனால என்ன பண்ணுவாங்க, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சென்டரை உருவாக்குறாங்க டெம்ப்ரவரியாக. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500 பேர் இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்க. 500 பேர்த்துக்கும் சர்வே இன்ஸ்டியூட் ட்ரைனிங் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இப்போ நீங்கள் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிரிப்பாங்க, ஜோன் வைஸாக பிரிப்பாங்க. இப்போ தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி இவங்களாம் வந்து மதுரையில். இப்போ நம்மளுடைய திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம்லாம் திருச்சியில். சேலம், நாமக்கல், ஈரோடு, அப்புறம் வந்து கோயம்புத்தூர், கரூர் இவங்கெல்லாம் வந்து தருமபுரி இவங்கெல்லாம் வந்து கோயம்புத்தூரில். செங்கல்பட்டு, சென்னை தான் வந்து சென்னையில். இந்த மாதிரி பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கும்போது அங்கே என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அப்புறம் ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் உங்களை கூப்பிட்டு வெரிஃபை பண்ண பிறகு உங்களை திரும்ப திரும்ப உங்களுக்கு போஸ்டல் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஜாயின் பண்ண வாங்கம்பாங்க. ஜாயின் பண்ண வர சொல்லி உங்களை டைரெக்டாக ட்ரைனிங் இந்த மாதிரி ட்ரைனிங் சென்டர் ஆரம்பித்து அங்கே உங்களை ஒர்க் பண்ண, அங்கே உங்களை ட்ரைனிங் கொடுத்துட்டு ஜாயின் பண்ண சொல்ல போகிறாங்களா, இல்லை உங்களுக்கு பிற்கா ஒதுக்கி அந்த பிற்காவில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு உங்களை வந்து ஒர்க் பண்ண வச்சுட்டு அப்புறம் அதுக்கு பிறகு உங்களுக்கு ட்ரைனிங் பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ரெண்டுமே ப்ரீவியஸாக நடந்த வரலாறும் உண்டு. ஸோ வந்து இப்போ என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணி இந்த பிற்காவில் போட்டிருக்கோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த பிற்காவில் போவீங்க. உங்களுக்கு அங்கே ஹெல்ப் பண்ணக்கூடிய அங்கே நீங்கள் யாராவது உங்களை யாரையாவது நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் போடுவாங்க. அவங்கள தாலுகா ஆஃபீஸில் உங்களை வந்து ஒரு தாலுகா ஆஃபீஸில் உங்களை என்ன செய்வாங்க, போக சொல்லி அங்கே நீங்கள் போய் ட்ரைனிங் பழகிக்க சொல்லுவாங்க. எப்படி ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னு பழகிக்க சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே நீங்கள் ட்ரைனிங் போய்கிட்டு பழகிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, உங்களை மாதிரி செலக்ட் பண்ணாங்க இல்லைங்களா சர்வேயர்ஸ், அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் திரும்ப ஆரம்பிப்பாங்க. அதில் உங்களை ட்ரைனிங்கில் போட்டு அது முடியவும் உங்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. இதுதான் ரெண்டு தான். ஒன்று, உங்களை டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் உங்களெல்லாம் வெரிஃபை பண்ண பிறகு டைரெக்டாக ஒரு நாள் உங்களை தூக்கி யார் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ட்ரைனிங் வச்சு ட்ரைனிங் முடிச்சுட்டு போஸ்டிங் போடணும். இல்லாட்டி போஸ்டிங் போட்டு பிற்கா ஒதுக்கிட்டு அங்கே நீங்கள் அங்கே நீங்கள் ட்ரைனிங் அங்கே நீங்கள் சும்மா போய் அங்கே பழகிட்டு இருக்கும்போதே உங்களை என்ன பண்ணணும், உங்களை அடுத்து ட்ரைனிங் ஆரம்பித்து போஸ்டிங் போடணும். ஸோ அதாவது உங்களை இப்போ ட்ரைனிங் ஆரம்பிக்க டைம் ஆகும்னு வச்சுங்களேன், அது வரைக்கும் உங்களை சும்மா இருக்காமல் உங்களை ஒரு தாலுகாவில் போடுறது, நீங்கள் அங்கே போய் பழகிங்கப்பா அப்படின்னு. நீங்கள் அங்கே போய் ட்ரைனிங் தாலுகா ஆஃபீஸில் போய் நீங்கள் பழகிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ என்ன செய்வாங்க, டக்குன்னு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் ஆரம்பிக்கும் போது நீங்கள் அங்கேருந்து என்ன பண்ணுவீங்க, ட்ரைனிங் வந்துடுவீங்க. ட்ரைனிங் வந்த பிறகு ட்ரைனிங் ஃபுல்லாக முடிச்ச பிறகு திரும்ப நீங்கள் எந்த பிற்கா உங்களை அலாட்மெண்ட்டோ அங்கே ஒர்க் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் ட்ரைனிங் முடிக்காமல் நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? So training must. Training வாங்குறது 2 month training.
2 மந்த்ஸ் ட்ரைனிங் தான். ஸோ 2 மந்த்தில் வந்து chain survey, modern survey, FMB, online OPT, அப்புறம் வந்து எல்லாமே சொல்லுவாங்க கம்ப்ளீட்டாக. அதனால் எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. ட்ரைனிங் வந்து 2 மந்த் சர்வேருக்கும் 2 மந்த்து தான், டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் 2 மந்த் தான், காமன் தான். மொதல் 3 மந்த்ஸ் இருந்துச்சு, இப்போ 3 மந்த்ஸ் இல்லை, ஒன்லி 2 மந்த் தான். ஸோ சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றா ட்ரைனிங் பண்ணாங்க. சேம் சிலபஸ் தான், சர்வேயருக்கும் சேம் சிலபஸ் தான், டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் சேம் சிலபஸ் தான். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ப்ரொசீஜர். டிராஃப்ட்ஸ்மேனாக உள்ளவங்க ஃபியூச்சரில் சர்வேயராக மாறிக்கிடலாம். அப்படி மாறும்போது சர்வேயர் ட்ரைனிங்கை சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் ஒரே ட்ரைனிங் முடிச்சுட்டு வரனால திரும்ப அவங்க சர்வேயருக்கு மாறும்போது திரும்ப அவங்க ட்ரைனிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் நம்மளுடைய ரூல்ஸில் இருக்குது. மேலும் என்ன அப்படின்னா, நமக்கு தெரிந்தளவு பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றது இனிமேல் டிஎன்பிஎஸ்சிக்கோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் வராது. நீங்கள் எங்கே போஸ்டிங் தேர்வு பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ணும்போது நீங்கள் போகணும், போய் உங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டு ஓகே ஆன பிறகு மீண்டும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு டைரெக்டாக பிற்காவில் போடுறாங்களா இல்லை ட்ரைனிங் சென்டரில் போட்டு ட்ரைனிங் முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் பிற்காவில் போடுறீங்களா அப்படிங்கிறத அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடும். ஸோ அது இந்த 5th counselling இல்லை எப்போ முடியுதோ அப்போதே வருமானம் அப்படிலாம் கிடையாது. இந்த கவுன்சிலிங் தனியாக வந்து போட்டு முடிச்சிருவாங்க. அடுத்த கவுன்சிலிங் டிஎன்பிஎஸ்சி ஆரம்பித்து அதை ஃபில்லப் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து இப்போ இந்த மீதமுள்ள வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் பண்ணாதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமானு கேட்டாங்க, அப்படிலாம் கிடையாது. ஏன் அப்படின்னா அது டைம் ஆகலாம். டிஎன்பிஎஸ்சி வந்து இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து 100 வேகன்சிங்களா 98 வேகன்சி இருக்குது. இந்த 98 வேக்கன்சியும் ஃபில்லப் பண்ண பிறகு தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமானம் அப்படிலாம் கிடையாது. இப்போ தேர்வு பண்ண 286 சர்வேஸுக்கு டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வரும், இவங்க கொடுப்பாங்க, அவ்வளோதான். அப்படிதான் பண்ணுவாங்களே தவிர இதெல்லாம் முடிக்கவும் தான் வரும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதனால அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போகிறது டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் கேட்கணும் அவசியம் கிடையாது. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் சர்வே ஆஃபீஸில் தான் அங்கேருந்து தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ இதுதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கொடுத்த உடனே ட்ரைனிங் முடித்த உடனே உங்களுக்குன்னு பிற்கா வந்து அலாட் பண்ணுவாங்க. அப்போ அலாட் பண்ண உடனே நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பார்க்க வேண்டியது. ட்ரைனிங்கு 2 மந்த்து, 2 மந்த்தும் சம்பளத்தோட பயிற்சி தான். ஓகேங்களா? அதில் யாரும் பயப்பட தேவையில்லை. டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் சர்வேயருக்கும் சேம் ட்ரைனிங் தான், 60 டேஸு. ஸோ சர்வேயருக்கு என்ன ட்ரைனிங்கோ அதே டிராஃப்ட்ஸ்மேனுக்கு. மொதல் அப்படி இல்லை, சர்வேயருக்கு ஒரு மாதிரி டிராஃப்ட்ஸ்மேன் ட்ரைனிங் இருந்துச்சு, டிராஃப்ட்ஸ்மேன் ட்ரைனிங் இருந்துச்சு. இப்போ என்ன லாஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் ஒன்றா ட்ரைனிங் பண்ணிட்டாங்க.
லாஸ்ட்டாக செலக்ட் பண்ண FSDM ட்ரைனிங்கில். ஸோ அதனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தள்ளி போகாது, வேகமாக கொடுத்துருவாங்க. இந்த எல்லா போஸ்ட்டையும் ஃபில்லப் பண்ண பிறகு தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமானா அது கிடையாது. நீங்கள் யாரும் அப்படி திங்க் பண்ண வேணாம். ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணிடுவாங்க. அடுத்து ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலிங் வந்த பிறகு அது தனியாக கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி கன்ஃபியூஸ் ஆக வேணாங்கிறது தான் நம்மளுடைய பணிவான கருத்து. ஓகேங்களா? ஸோ இதுதான் எனக்கு கேட்டாங்க, டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ இதே ஆனால் இதை மேற்கொண்டு எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.